அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் ஐநூற்று எழுபத்தி ஒன்று ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் எட்டு புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேறு ஐராவதக் கஷேத்திர பவிஷ்யகால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ீ புரத்பபபூர்வமந்திரமேரு ஹைராவக்ஷேத்தே பவிஷியகால ஸ்ரீஜிந்திரியாஸ்வமீ தீங்க பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கீபபூர்வமந்திரமேரு ஹராவதேத்திரவிஷியகால ஸ்ரீஜிந்திரியாத்மீ தீங்க பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கத்தீபூர்வமந்திரமேரு ஹராவதேத்திரை பவிஷியகால ஸ்ரீஜிந்திரியநாதீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கத்தீபபூர்வமந்திரமேரு ஹராவதேத்திரவிஷியகால ஸ்ரீஜிந்திரியநாஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ॐ ग्रीं पुष्करार्तद्वीभपूर्वमन्द्रमेरु ऐरावत क्षेत्रे भविष्यकाल श्रीजितेन्द्रियनाथस्वामी तीर्थङ्गर परमजनदेवाय नमः ॐ ग्रीं पुष्करार्तद्वीभपूर्वमन्द्रमेरु ऐरावत क्षेत्रे भविष्यकाल श्रीजितेन्द्रियनाथस्वामी तीर्थङ्गर परमजनदेवाय नमः ஓம் கிரீம் புஷ்கராபூர்வமந்திரமேரு ஐராவதட்சேத்திரவிஷியகாலிந்திரியாஸ்வமீ தீங்கரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கராபூர்வமந்திரமேரு ஐராவதட்சேத்திரவிஷ்ஜிந்திரியநாதீ தீங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கார்த்தீபூர்வமந்திரமேரு ஹைராவக் கஷ் பயஜிதேந்திரியநாமி தேவாய நமோ நமக